அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வரப்போகிற Group 4க்கு, அதாவது இந்த மாதம் Group 4 call for வந்து இருக்குது. அந்த Group 4க்கு நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஆல்ரெடி சீனியர் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில விஷயம் வந்து தெரியும். ஆனால் இப்போ தான் புதுசாக படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியாது. ஸோ அதை நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டால், தமிழில் ஜென்ரல் தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 100 கேள்வி இருக்குப்பா. இந்த 100 கேள்வியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து இருக்குது. ஒரு சிலபஸ் பகுதி ஆ அப்படின்னு சொல்லுவாங்க இலக்கணம் சிலபஸில். சரியா? இந்த பகுதி ஆல நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூல் புக்கில் உள்ள அந்த இலக்கணத்தை அப்படியே 6th 7th 8th 9th 10th அப்படின்னு சொல்லி படிப்பாங்க. ஓகே, படிக்கலாம், தப்பு வந்து கிடையாது. ஆனால் நீங்கள் பழைய கேள்விகள் எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட தலைப்புகள்லேருந்து தான் திரும்ப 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 என்ன ஆகும் அப்படின்னா கேள்விகள் வந்து வரும். நீங்கள் அதுக்காக இலக்கணத்துக்காக நிறைய நேரம் வந்து செலவு பண்ணக்கூடாது. சரியா? நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் சிலபஸ் அடிப்படையில் என்ன கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கணும். நான் இதுக்காக லாஸ்ட் இயர், அதாவது 2022 Group 4 exam வந்து நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட கிராமர், அதாவது இலக்கண கேள்விகள் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, என்னென்ன தலைப்புகள் இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தொகுத்து வந்து கொடுத்துருக்கேன். ஒரு 30லேருந்து 40 கேள்விகள் வந்து இலக்கணத்துலேருந்து கேட்பாங்க. ஒரு கேள்வி கூட இலக்கணத்தில் நீங்கள் வந்து தப்பு வந்து பண்ணக்கூடாது. சரியா? ஒரு கேள்வி தப்பு பண்ணீங்க அப்படின்னா 500 பேர் 1000 பேர் உங்களை முந்திட்டு வந்து போயிடுவாங்க. ஸோ இலக்கணத்துலலாம் தப்பே வந்து பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியானதான் இலக்கணம். சரியா? சரி, என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். அதாவது கொஸ்டின் வந்து எப்படி கேட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலைப்புகளில் நீங்கள் வந்து இனிமேல் வந்து படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? தமிழை பார்த்தோன்னா பயந்துடக்கூடாது. ஐயோ நிறையா இருக்காடா, 6th 12th வரைக்கும் இருக்கே, நம்ம வந்து 10th வரைக்கும் நல்லா படிக்கணும், 11th 12th படிக்கணும், இதில் எப்படி நம்ம வந்து நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு வந்து நினச்சிடக்கூடாது. சிலபஸ் எடுத்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ரொம்ப எளிமையான ஒன்று தான். சரி, ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஓமை தொடர் உணர்த்தும் பொருள். அதாவது ஒரு வார்த்தை வந்து கொடுத்துருவாங்கப்பா. சரியா? இந்த இலவு காத்த கிளி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இலவு காத்த கிளி போல அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருளை வந்து கேட்பாங்க. அதுதான் ஓமை தொடர் உணர்த்தும் பொருள் அப்படிங்கிறது. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நம்ம முட்டி முட்டி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு சிம்பிளாக நம்ம வந்து புக்கில் ஏதாவது இந்த ஓமை தொடர் உணர்த்தும் பொருள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அடுத்து ஒரு பழமொழி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பழமொழி கொடுத்து அது மூலமாக பொருள் சொல்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அந்த இது வந்து ஒரு பழமொழின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா உவமை தொடர்னு சொல்லலாம். இப்போ இந்த உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா ரொம்ப தெளிவாக வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக 2 கேள்வி வந்து கேட்டுருக்காங்க. சரியா? பாருங்கள், அந்த பொருள் தருக அப்படிங்கிறத 2 கேள்வி வந்து கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் நாலேஜ் இருந்தாலே போதுமானது. அடுத்து வந்து பாருங்க, கிராமரில் செய்வினை செயப்பாட்டு வினை 2 கேள்வி கேட்டான். சரியா? செய்வினை செயப்பாட்டு வினை நான் எதில் அதிகமான கேள்விகள் கேட்டுருக்காங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு வந்து தமிழில் எங்கெல்லாம் செய்வினை செயப்பாட்டு வினை, அந்த வினைகள் எங்கே இருக்கோ, தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை, சரியா? இந்த மாதிரி இந்த வினைகள் எங்கே இருக்கோ அதை தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இலக்கண குறிப்புலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கான். சரியா? ஒரு வார்த்தை கொடுத்து இது வந்து என்ன வகையான இலக்கணம். இப்போ ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு நல்லவன், நல்லவன் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையை கொடுத்து இது என்ன வகையான இலக்கண குறிப்புன்னு கேட்டாங்கன்னா பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி இலக்கண குறிப்பு வந்து கேட்குறாங்க. சரியா? இலக்கண குறிப்பு சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, அதை நம்ம பின்னால் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ இலக்கண குறிப்புலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறான். அடுத்து வந்து பாருங்க, பெயர் சொல்லேருந்து 2 கேள்வி வந்து கேட்டுருக்காங்கப்பா. ஓகேவா? பெயர் சொல்லேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? 2 கேள்வி கேட்குறான். அதுவும் பாருங்க, சினை, பண்பு, இடப்பெயர், பொருட்பெயர், இதுல தான் கேட்டிருக்காங்க. பொறுத்துகவா வந்து கேட்டாங்க. சரியா? அடுத்து ரொம்ப மெயினான ஒன்று, இதுலலாம் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அவுட்டு. TNPSC Group 4 எக்ஸாமில் அவுட்டு. சரிங்களா? பாருங்க, வேர்ச்சொல்லிருந்து 3 கேள்வி வந்து கொடுத்துருக்கான். வேர்ச்சொல் ரொம்ப சிம்பிளான ஒன்று, அதோட கான்செப்ட் தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து வேர்ச்சொல்லை எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம். சரியா? அதுலேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? 3 கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி நம்மளுக்கு எங்கே இருக்குது? 7th வந்து இருக்குப்பா. சரியா? ஒரு சில இடத்துல வந்து இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து இருக்கும். அந்த ஓரெழுத்து ஒரு மொழியை மனப்பாடம் பண்ணு, என்ன இருந்தாலும் சரி, அதில் 42 ஓரெழுத்து இருக்கா, அது அத்தனையும் வந்து மனப்பாடம் பண்ணிருங்க. சரியா? ஏன்னா ஒரு கேள்வி கன்ஃபார்ம் நம்மளுக்கு. அடுத்து ஒரு சொல் கொடுத்து அதுக்கான பொருள் வந்து கேட்குறாங்க. இது வந்து இலக்கணத்துலேயும் கேட்கலாம், இலக்கியத்திலேருந்து ஒரு பொருள் கொடுத்து நமக்கு வந்து கேட்கலாம். சரியா? அடுத்து மரபு பிழை. பாருங்க, இந்த மரபு பிழை அப்படிங்கிறது இதுக்கும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் புத்தகத்தில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரியாத விஷயங்கள் நிறையா வந்து இருக்கும். நம்ம வந்து என்ன நினைப்போம் அப்படின்னா இந்த தானே வரும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் வந்து வராது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மாடு அப்படின்னு இருக்கும். மாடு கத்துமா கதறுமா இல்லை குறைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் இதில் குறைக்கும் அப்படிங்கிறது வராதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த கத்துமா கதறுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசிப்பீங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம புத்தகத்தில் வந்து இருக்குது, மரபு பிழை. அதை நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஓகேவா? அடுத்து சந்திப்பிழையற்ற தொடர், இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒன்று தான். அடுத்து பாருங்க, குற்றிய லுகரத்துலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்கப்பா. குற்றிய லுகரம். அப்போ குற்றிய லுகரம் எங்கே இருக்கோ அதை சூப்பராக எடுத்து படிச்சு. சார்பெழுத்து குற்றியலுகரம்னா குற்றியலுகரம் மட்டும் படிக்கக்கூடாது, சார்பெழுத்து ஃபுல்லாக வந்து படிச்சிடணும். குற்றியலுகரம் சார்பெழுத்தில் வருது, அப்போ சார்பெழுத்து ஃபுல்லாக வந்து படிச்சிடணும், மனப்பாடமாக பண்ணிடணும். சரியா? அடுத்து பொருந்தாத சொல். அடுத்து பொறுத்துக. பொறுத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினை மரபு. பாருங்க, மரபு பிழையும் வினை மரபும் கிட்டத்தட்ட சேமாக தான் வந்து வரும். அப்போ இந்த மரபுலேருந்து 2 கேள்வி வந்து கேட்குறாங்கப்பா. அடுத்து தமிழ் எண்கள்.
கா, உ, சா இந்த மாதிரி வந்து வரும். அது தமிழ் எண்கள் இருக்குது. 1லேருந்து 10 வரைக்கும் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்ம வந்து மனசோட வச்சுக்கலாம். கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினார் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் வார்த்தையை மட்டும் போட்டோம் அப்படின்னா 1 2 3 4 5 6ன்னு சொல்லிட்டு வந்துடும். சரியா? அடுத்து வந்து பாருங்கள் பழமொழியிலேருந்து. அப்போ பழமொழியிலேருந்து உங்களுக்கு நம்மளுக்கு எத்தனை கேள்வி கேட்குறான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 கேள்வி வந்து கேட்டுறான். சரியா? பழமொழியில் 3 கேள்வி கேட்குறான், வேர்ச்சொல்லேருந்து ஒரு 3 கேள்வி வந்து கேட்டுட்டான். சரியா? அடுத்து வந்து பாருங்க, மோனையிலேருந்து 2 கேள்வி வந்து கேட்குறான். மோனையிலேருந்து எத்தனை கேள்வி கேட்குறான்? 2 கேள்வி வந்து கேட்குறான். அடுத்து எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து கட்டளை தொடர், ரெண்டுமே கிட்டத்தட்ட சேமாக தான் வரும். அப்போ வாக்கியத்திலிருந்து ஒரு 2 கேள்வி வந்து கேட்குறாங்க. சரியா? அடுத்து விடைக்கேற்ற வினா. சரியா? ஒரு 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 ஆன்சர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஆன்சருக்குரிய வினா வந்து நம்ம வந்து எழுதணும். இதெல்லாம் ட்விஸ்ட்டாக வந்து இருக்கும். நம்ம நினப்போம் ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதில் தான் உங்களுக்கு வந்து குழப்புற மாதிரி ரொம்ப ஈஸியான கேள்வி தான் உங்களை வந்து குழப்பிடும். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, ஒரு வார்த்தைகள் ஒரு பெரிய வரி வந்து கொடுத்துருவாங்க, மாற்றி மாற்றி வந்து கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து சரி பண்ணி எழுதணும். அதுல இருந்து 2 கேள்வி வந்து கேட்டுறாங்க. அடுத்து அகரவரிசைப்படி எழுதுக, 2 கேள்வி வந்து கேட்குறான். சரியா? வினைமுற்று ஒரு கேள்வி. அப்போ இலக்கண குறிப்பு ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், இப்போ ஒரு இலக்கண குறிப்பு, இதுவும் வினைமுற்றுல வந்து இலக்கண குறிப்பில் தான் வரும். அடுத்து பாவகையிலேருந்து ஒரு கேள்வி. அடுத்து ஒரு ஆங்கில சொல் கொடுத்து அந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக எதிர்ச்சொல் பிரித்தெழுதுக. சரியா? பிரித்தெழுதுக 2 கேள்வி வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30லேருந்து 40 கேள்விகள் இலக்கணத்துலேருந்து கேட்டிருக்காங்கப்பா. எந்த டாப்பிக்கில் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துட்டோம். சரியா? ஸோ இதே மாதிரி நான் வந்து இலக்கணத்துக்கும் நான் வந்து போடுறேன். நன்றி.